வணக்கம் அன்பு நண்பர்களே. இது வரைக்கும் மற்ற சேனலில் சொல்லிக் கொடுக்குறத பார்த்துருப்பீங்க. பேசிக்காக வந்து ப்ளவுஸ் பண்ணுறது, ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய சொல்லிக் கொடுத்துட்டு வருவாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் ஒரு ப்ளவுஸில் இருந்தால் அதை எப்படி கண்டுபிடிச்சி வெட்டுறதுன்னு சொல்லி தந்துட்டு வரோம். தொடர்ந்து பார்த்துட்ருங்க. இப்போ இந்த ப்ளவுஸும் அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தான், ப நெக் ப்ளவுஸ். இதில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மிஸ்டேக்கையும் நம்ம கண்டுபிடிச்சி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும், தவறாமல் பாருங்கள். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன மிஸ்டேக் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ பாடி மெஷர்மெண்ட்டை வந்து ஃபுல்லாக நம்ம அளவு எடுத்துட்டோம். அளவு எடுத்துகிட்டு இப்போ ஒரு சைடு, அதாவது கழுத்துலேருந்து ஹாம்குள் வரைக்கும் இருக்கிற அளவை எடுக்கிறோம். இப்போ இன்னொரு சைடும் வந்து கழுத்துலேருந்து ஹாம்குள் வரைக்கும் இருக்கிற அளவை எடுக்கிறோம், சரிங்களா? இப்போது இந்த சைடு எடுத்ததுக்கும் அந்த சைடு எடுத்ததுக்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா 6.75 இன்ச் இருக்குது, இன்னொரு சைடு வந்து 7.5 இன்ச் இருக்குது. கிட்டத்தட்ட 3/4 இன்ச் வந்து ஒரு சைடு வந்து உள்வாங்கி வருது, சரிங்களா? இப்போ இந்த மிஸ்டேக் வந்திருக்கு அப்படின்னா இன்னும் நிறைய மிஸ்டேக்ஸ் இதில் வந்திருக்கணும். அதையும் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ கழுத்தினுடைய ஷேஃபே வந்து மாறி இருக்கும், சரிங்களா? இப்போ நான் வந்து 3 ப்ளவுஸ் வந்து ஒன்றா போட்டு வெட்டுறேன். பேசிக்காக நான் சொல்லித்தர விஷயங்களை வந்து தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் ஒரே டைமில் 3 ப்ளவுஸ் போட்டு வெட்டுறேன், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நமக்கு 3/4 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அந்த 3/4 இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும் போது அந்த பா ஷேஃபும் வந்து நமக்கு தப்பாக தான் வந்திருக்கும். அது என்ன தப்பு வந்திருக்கு, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போது இடுப்பினுடைய அளவை நம்ம பர்ஃபெக்டாக வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? பேக் சைடு ஹிப் அளவை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடு தையலையும் வந்து ஒன்றா சேர்த்து மெஷர் பண்ணிவிட்டு கழுத்தினுடைய சென்டர் பாயிண்ட்டை சைடில் வச்சுட்டு இந்த இடுப்பினுடைய அளவை வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த கழுத்தினுடைய சென்டர் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதாவது இடுப்பு சைடில் வந்து கீழ்ப்பக்கம் இருக்கிற சென்டரில் நேரில் வந்து மடித்து பிடிச்சிட்டு கழுத்தினுடைய ஷோல்டர் ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் வந்து இந்த மாதிரி சென்டர் பண்ணி ஒன்றா சேர்த்து பாருங்கள், நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ இந்த கழுத்தினுடைய அளவும் வந்து மாற்றம் வருது. மேலே ரெண்டு ஷோல்டரையும் வந்து ஒன்றா சேர்க்கும் போது கீழே வந்து தப்பாக வருது, சரிங்களா? இப்போ நம்ம இடுப்பளவு வந்து சென்டர் பண்ணி வச்சு பாருங்கள், அந்த சென்டரில் வந்து நமக்கு வரலை. இப்போ மேல் பக்கத்தை நாம் கரெக்டாக பிடிக்கும்போது இந்த 3/4 இன்ச் வந்து கழுத்து பகுதியிலையும் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ நம்ம ஒரு சைடு வந்து உள்வாங்கி இருந்தது இல்லைங்களா, பேக் சைடு, அதாவது பேக் சைடு அளவை வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து ஹாம்குள்ளேருந்து கழுத்து வரைக்கும் எடுத்தோம். அந்த அளவில் 3/4 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருந்த மாதிரி இந்த கழுத்தினுடைய கீழ்ப்பக்க அளவுலையும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பா நெக்கில் வந்து இப்படி கண்டுபிடிக்க முடியும், ரவுண்ட் நெக்கில் வந்து இப்படி வந்து கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? அதுதான் டிஃப்ரென்ஸ். சைடில் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்குன்னு பார்த்துட்டு, அதாவது கழுத்துலேருந்து ஹாம்குள் வரைக்கும் அளவு எடுத்து பார்த்துட்டு எவ்வளோ உள்வாங்கி இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை தான் நாம் சரி பண்ணிக்கணும். சரிங்களா? பா நெக்கில் வந்து நீங்கள் அந்த பா வடிவத்தை வந்து கீழே வெட்டியிருக்கு பாருங்கள், அந்த பா வடிவத்திலே நாம் கண்டுபிடிச்சிடலாம். அதனால் இந்த மாதிரி மெஷர் பண்ணி பார்த்துட்டு மிஸ்டேக் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் வெட்ட பாருங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பா வடிவத்தில் இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டால் ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ரெண்டு சைடு ஜாயிண்ட்டையும் வந்து மறுபடியும் ஒன்றா சேர்த்திக்கோங்க. ஒன்றா சேர்த்துட்டு சென்டர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. சென்டர் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி நேராக மடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம கழுத்தினுடைய ஷேஃபை வந்து வரைகிறதில்ல, அதனால் கழுத்தினுடைய உயரத்தை மட்டும்தான் நாம் எடுக்க போகிறோம். சரிங்களா? அதனால் இதையே வந்து பேசிக்காக நீங்கள் எப்பவும் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த மார்க்லேருந்து மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தை அடித்து திருப்புறத்துக்காக ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது பா வடிவத்தை வந்து நான் நேர் பண்ணி வச்சுருக்கேன். கழுத்து பகுதியை வந்து நான் இது பண்ணிவிட்டு அந்த பா வடிவத்தை மட்டும் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி நேர் பண்ணி வச்சுருக்கேன். நேர் பண்ணி வச்சுருக்கிறதுனால அளவு ப்ளவுஸை அப்படியே மடக்கி பிடிச்சி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து கரெக்டாக வரும். அப்படி கரெக்டாக வரலனாலும் நம்ம சரி பண்ணி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பிஃபோரில் வந்து நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது பேக் சைடு நாம் எடுத்திருக்கோம் இல்லைங்களா? பேக் சைடு அந்த பா வடிவத்தினுடைய கீழ்ப்பக்க அளவை வந்து எடுத்திருக்கோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு மெஷர்மெண்ட் வந்தது. அந்த 5.5 இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா 2.75 இன்ச் வரும். அந்த 2.75 இன்ச்சை கீழ்ப்பக்க அளவாக நாம் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பேக் சைடினுடைய மொத்த அளவை நாம் எடுத்துக்கணும். பாடி மெஷர்மெண்ட் இருக்குது பாருங்கள். அந்த பாடி மெஷர்மெண்ட்டு பேக் சைடு மட்டும் வந்து டோட்டல் அளவு என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுத்துக்கிட்டோம்னா கழுத்தினுடைய அகலம் வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து நாம் செக் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ பேக் சைடு அளவை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பேக் சைடு அளவு எடுத்துக்கிட்டோம். இப்போது நம்ம கழுத்தினுடைய அளவை வந்து வச்சுக்கலாம். இப்போ கழுத்தினுடைய அளவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கீழ்ப்பக்க அளவு வந்து 5.5 இன்ச் இருந்தது. அதை வந்து ரெண்டாக பிரித்தோம்னா 2.75. தையலுக்கு 1/4 இன்ச் குறைச்சி வச்சுருக்கேன். அதாவது தையல் நாம் போட்டு திருப்போம் இல்லைங்களா, அதுக்காக வந்து 1/4 இன்ச் விட்டுட்டு 2.5 இன்ச் அளவுக்கு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேல் பக்கம் வந்து அகண்டு வரும். இதை வந்து நாம் அப்படியே அகட்டி வைக்க போகிறதில்ல. அதனால் கீழ்ப்பக்கம் என்ன அளவு கொடுத்துருப்போமோ அதே அளவு மேல் பக்கமும் வந்து நாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? கரெக்டாக இருக்குது. நம்ம அளவு ப்ளவுஸை மெஷர் பண்ணி வைக்கும் போதுமே அந்த அளவு வந்து நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ கீழே இருக்கிற அளவு அப்படியே வந்து மேலேயும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இப்போ 2.5 இன்ச் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கோம். தையல் அடித்து திருப்பும் போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி அந்த 2.75 இன்ச் பா ஷேப் வந்து நமக்கு வந்துடும். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து இந்த பா ஷேஃபில் வந்து நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டு கவர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பா ஷேஃபை நீங்கள் மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நாம் தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கிற அளவு. சரிங்களா? இப்போ இந்த பா ஷேஃபை வந்து எடுத்துக்கோங்க. பா வடிவத்தை வந்து கரெக்டாக அந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி அளவையும் வந்து நாம் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் நாம் உள்ளே குறைச்சி தானே வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்தா தான் நமக்கு ரெடி அளவு கிடைக்கும். அதில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம அதில் தான் வந்து நம்ம தையல் போட்டு திருப்ப போகிறோம். அந்த அடையாளத்துக்காக இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் உள்ளே அடக்கி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த மார்க்கை நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சைடு லூஸ், நம்ம பேக் சைடு வந்து ஃபுல் அளவு எடுத்திருக்கோம். அதுவும் நம்ம சைடில் கழுத்து பகுதியிலேருந்து ஹாம்குள் வரைக்கும் எடுத்த அளவும் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். அது மேட்ச் ஆச்சுன்னா தான் நம்ம கழுத்து அளவு வந்து கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ அது மேட்ச் ஆகலை அப்படின்னா நம்ம தப்பாக தான் வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ பேக் டாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தள்ளி போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஷோல்டர்னுடைய சென்டர் பாயிண்ட்டை கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த பேக் டாட்டுக்கான அளவு வந்து தப்பாக இருந்தாலும் ஷோல்டரை சென்டர் பண்ணி அந்த நேரில் வந்து கீழே வந்து மடித்து பிடிச்சிட்டு ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஹைட்டை மெஷர் பண்ணிவிட்டு ரெடி அளவில் ஒரு மார்க், தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த அளவை வந்து டோட்டலாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பக்கமும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிட்டோம். ஒரு சைடு தான் நாம் அளவு எடுத்திருக்கோம். அது ஒரு சைடு ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் வந்து மடித்து பிடிச்சி நம்ம அளவு எடுத்திருக்கோம். ஒரு வேளை இன்னொரு சைடு ஏற்ற இறக்கமாக இருந்தால் இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்பவே தப்பாக இருக்குது. அதனால் இன்னொரு சைடையும் வந்து மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு ஷோல்டர்லேருந்து கீழே டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணி பாருங்கள். இதில் டாட்டும் தப்பாக இருக்கிறதுனால நான் ஷோல்டரை சென்டர் பண்ணி கீழே மடித்து பிடிச்சிட்டு ஹைட்டை வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக தான் இருக்குது. ஒரு சைடு வந்து அரை இன்ச் அதிகமாக இருக்குது, ஒரு சைடு வந்து அரை இன்ச் வந்து கம்மியாக இருக்குது. சரிங்களா? இப்போது நம்ம அதிகமாக இருக்கிற அளவை வந்து நம்ம இங்கே எடுத்துக்கலாம். கம்மியாக இருக்கிற அளவை விட்டுருங்க. அதிகமாக இருக்கிற அளவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் அரை இன்ச் வந்து நம்ம மேலே ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அந்த அளவை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டோட்டல் அளவை வந்து நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அந்த சைடு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த அளவு அரை இன்ச் வந்து இதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸான அளவை நாம் சேர்த்தி தான் வச்சுருக்கோம். சரிங்களா? எப்போவுமே வந்து குறைவாக இருக்கிற அளவை எடுத்துக்காதீங்க. தப்பாக இருக்கிற ப்ளவுஸில் எப்போவும் குறைவாக இருக்கிற அளவை வந்து எடுத்துக்காதீங்க. அதிகமாக இருக்கிற அளவை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து ஷோல்டரில் வந்து கரெக்டாக வந்து ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. ரெடி அளவு ஒரு மார்க்கு, தையலுக்கு சேர்த்து அரை இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டுலேயுமே வந்து லைன் போட்டு விட்டுக்கோங்க. இப்போது ஷோல்டர்லேருந்து கழுத்துலேருந்து ஷோல்டர்னுடைய அளவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஷோல்டர்னுடைய அளவும் வந்து ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணிக்கிட்டேன். ரெண்டும் கரெக்டாக இருக்குது. அதனால் கரெக்டாக நம்ம சைடில் தையலுக்கு சேர்த்து விட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்கை ஒட்டி கழுத்து பகுதியை வச்சுட்டு இப்போ அந்த சைடு வந்து ஷோல்டர் அளவை வச்சு கை சைடு வந்து அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த அளவை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். பேக் சைட் பாடி மெஷர்மெண்ட்டுடைய ஃபுல் அளவு நாம் எடுத்திருக்கோம் 20.5 இன்ச்சு. அதில் பாதி 10.25 இன்ச்சு இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்தினுடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைடு 6.75, இன்னொரு சைடு வந்து 7.5 இன்ச் வந்துச்சு. இப்போ அந்த 7.5 இன்ச் மெஷர்மெண்ட் இதில் வந்துருச்சு. அதனால் நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, அதை அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு சைடு 7.5 இன்ச்சும் ஒரு சைடு 6.75 வந்துச்சு. இப்போ நம்ம 7.5 இன்ச்சு சரியாக வச்சுருக்கோம். அப்போ கழுத்தினுடைய அளவு வந்து குறையுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சைடு அளவு மட்டும் வந்து நமக்கு குறையும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ அந்த ஒரு சைடு வந்து நமக்கு 6.75 இன்ச் வந்துச்சு பாருங்கள். அந்த சைடில் வந்து நமக்கு அந்த 7.5 இன்ச் மெஷர்மெண்ட் கூட வந்துடும். அப்போது பா ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? பா ஷேப் கரெக்டாக வந்துடும். அந்த அளவு மாற்றம் வந்து ஒரு சைடு இழுத்துட்டு போனது மட்டும் நமக்கு ஷேப் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அதனால் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது. இல்லை இன்னும் கொஞ்சம் ப்ராடாக வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து 1/4 இன்ச் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சைடு ஹைட்டையும் வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். சைடு ஹைட்டில் ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு ஹைட்டாக இருக்குது, ஒரு சைடு வந்து குறைவாக இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு சைடு மெஷர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கை ஏற்ற இறக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போது மேலே எவ்வளோ ஏத்தமாக இருக்கோ அந்த அளவில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போது ஷோல்டருடைய மெஷர்மெண்ட், கழுத்தினுடைய மெஷர்மெண்ட், ஷோல்டருடைய மெஷர்மெண்ட்டை சேர்த்து இந்த அளவை வந்து அப்படியே எடுத்துகிட்டு கீழே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவை நீங்கள் மார்க் பண்ண பிறகு இப்போ சைடில் நாம் வச்ச அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாம் செக் பண்ணணும். இப்போ நாம் பண்ணியிருக்கிற மார்க்லேருந்து சைடு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு பண்ணியிருக்கிற மார்க் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் பாதி அளவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்து ஒரு 4.5 இன்ச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 2.25 இன்ச் நீங்கள் வச்சுக்கிடணும். 4 இன்ச் இருக்குன்னா 2 இன்ச் வச்சுக்கணும். அப்போ எந்த அளவு எவ்வளோ இடைவெளி இருக்கோ அதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த ஹாம்குலினுடைய அளவை எடுத்துக்கோங்க. ஹாம்குலினுடைய அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த 2 இன்ச் நம்ம பிரித்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த இடைவெளியை வந்து நம்ம அளவு எடுத்துகிட்டு அதை வந்து ரெண்டாக பிரித்தோம், 2 இன்ச்சு. அந்த 2 இன்ச்சை வந்து ஷோல்டர் சைடில் மேலே ஏற்றி வச்சுட்டு ஹாம்குலினுடைய அளவை வந்து மெஷர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? நம்ம அளவு ப்ளவுஸில் மேலே ஏற்றமாக இருந்த அளவை வச்சு மார்க் பண்ணோம், அது வந்து நமக்கு கரெக்டாக வந்துடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடத்துல வந்து இந்த எல் ஷேப் வந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர் சைட்லேருந்து நாம் பண்ணியிருக்கிற மார்க்கையும் கீழே ஹைட்லேருந்து நம்ம பண்ணியிருக்க மார்க்கை ஹாம்குலினுடைய அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து நம்ம ஏற்கனவே அந்த இடைவெளி எடுத்தோம் பாருங்கள். ஷோல்டர் சைட்லேருந்து பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் இருந்த அந்த இடைவெளியை ரெண்டாக பிரித்து மேலே ஷோல்டர் சைட்லேருந்து அந்த ஹைட்டாக வச்சோம், ஆம்குலினுடைய ஹைட்டாக வச்சோம். அதை வந்து மூணாக பிரித்து இந்த எல் ஷேப்லேருந்து அந்த ரவுண்டுக்கு வந்து மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்குல் ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக புரியலன்னா, இந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து தெளிவாக புரியல அப்படின்னா ஏற்கனவே வந்து இதை மட்டும் வந்து தனியாக ஒரு பார்ட்டாக எடுத்து வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. அதை போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்கன்னா சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். வீடியோஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லா வீடியோவும் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஹாம்குல் எடுத்து மெஷர் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஹாம்குல் ரவுண்ட் நம்ம கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா இது வரைக்கும் நாம் செஞ்ச மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஹாம்குல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை விட ஒரு 1/4 இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. அந்த 1/4 இன்ச் டிஃப்ரென்ஸ் ஏன் வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தினுடைய அளவு வந்து மேல் பக்கம் அகண்டு வந்திருக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அந்த அகண்டு வந்ததை நாம் குறைச்சி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கோம். கழுத்தினுடைய அளவு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கோம். அதனால் ஷோல்டர் சைடில் வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் தள்ளி வைக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ அந்த 1/4 இன்ச்சு நம்ம தள்ளி வச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ கீழ்ப்பக்க அளவு நம்ம கழுத்துக்கு மேல் பக்கம் கொடுத்துருக்கோம், அகட்டி வைக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நம்ம அகட்டி கூட வைக்கலாம். அப்படி அகலமாக வைக்கும்போது ஷோல்டர் லூஸ் கம்ப்ளைண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம சைடில் ஒரு ஷோல்டரை வந்து சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கழுத்தையும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ ஷோல்டரை மட்டும் நம்ம தள்ளி வச்சுக்கலாம். கழுத்தினுடைய அளவை வந்து நான் அப்படியே வைக்கிறேன். ஒருவேளை இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்து எனக்கு வந்து கழுத்து இன்னும் அகலமாக வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ப்ளவுஸில் வந்து நான் கழுத்தினுடைய அளவை வந்து தள்ளி வைப்பேன். இப்போ ஷோல்டர்னுடைய அளவு எவ்வளோ தள்ளி வச்சுருக்கணும் அதே அளவுக்கு கழுத்தினுடைய அளவையும் வந்து தள்ளி வச்சு நான் மார்க் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நாம் தவிர்க்க முடியாது. இதை வந்து நாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணியாகணும். அதை வந்து சரியாக கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ஆம்கோலுடைய அளவு கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நாம் இந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த ப்ளவுஸில் தப்பாக இருந்த அளவுகளை வந்து சரி பண்ணி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பேக் பார்ட்டை பார்த்துருக்கீங்க. Front part cutting video next கொடுக்குறேன். அதுலேயும் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். அதையும் வந்து சரி பண்ணி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நாம் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய வீடியோவை ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி ஷேர் பண்ணி விடும்போது உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாராச்சும் பார்த்தாங்கன்னா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவுக்கு நீங்கள் எனக்கு thank பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லைக் பட்டன், ஷேர் பட்டன்னு லைனாக கொடுத்துருப்பாங்க. அதில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா 10 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் பே பண்ணி thanks பண்ணுற மாதிரி இருக்கும். விருப்பப்படுறவங்க பே பண்ணி thank பண்ணுங்கள். இது வந்து கட்டாயம் கிடையாது. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு பேமெண்ட்டும் வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக இந்த ஒரு ஆப்ஷனை வந்து யூடியூப் தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. விருப்பப்படுறவங்க thank பண்ணுறதுக்கு ஒரு பேமெண்ட் கொடுத்து thank பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக் பார்ட் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது நம்ம தையல் எந்தெந்த இடத்துல போடுவோமோ அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி சின்னதாக அறுக்காத்து போட்டு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம தையல் போடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்கிறத வந்து சரி பண்ணி எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.